வணக்கம். இன்றைய செய்திகள். அண்ணா பல்கலை வளாக கல்லூரி மாணவர்களுக்கு செமஸ்டர் தேர்வு முடிவுகள் வெளியான 15 நாட்களுக்குள் துணைத் தேர்வு நடத்தப்படும் என அண்ணா பல்கலைக்கழகம் தெரிவித்துள்ளது. அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் கிண்டி இன்ஜினியரிங் கல்லூரி, அழகப்பா தொழில்நுட்ப கல்லூரி, சென்னை தொழில்நுட்ப நிறுவனம், கட்டடக்கலை மற்றும் திட்டமிடல் கல்லூரிகள் இயங்கி வருகின்றன. இந்த கல்லூரிகளில் இம்மாதம் துவங்கும் செமஸ்டர் தேர்வுகள் டிசம்பரில் நிறைவடைகின்றன. அம்மாத இறுதியில் தேர்வு முடிவுகள் வெளியாக உள்ளன. இவற்றில் தேர்ச்சி பெறாதவர்கள் மீண்டும் தேர்வெழுத 6 மாதங்கள் வரை காத்திருக்க வேண்டும். அவர்கள் நலனை கருத்தில் வைத்து தேர்வு முடிவுகள் வெளியான 15 நாட்களுக்குள் துணைத் தேர்வுகள் நடத்த அண்ணா பல்கலைக்கழகம் திட்டமிட்டுள்ளது. அடுத்த ஆண்டு ஜனவரி 2வது வாரத்தில் அவற்றை நடத்தி உடனடியாக முடிவுகளை வெளியிடவும் திட்டமிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தமிழக அரசு விரைவு பேருந்துகளில் பொங்கல் டிக்கெட் முன்பதிவு துவங்கியுள்ளது. இது குறித்து அரசு விரைவு போக்குவரத்து கழக அதிகாரிகள் கூறும்போது, அரசு விரைவு பேருந்துகளில் 90 நாட்களுக்கு முன் முன்பதிவு செய்யும் வசதி இருப்பதால் பொங்கலுக்கு சொந்த ஊருக்கு செல்வோருக்கான முன்பதிவு துவங்கியுள்ளது. கடந்த பொங்கல் பண்டிகையை ஒட்டி சென்னையில் இருந்து இயக்கப்பட்ட சிறப்பு பேருந்துகள் வாயிலாக 6 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பயணம் செய்தனர். வரும் 2026 ஜனவரி 14ஆம் தேதி பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. சென்னை, கோவை உள்ளிட்ட நகரங்களில் வசிக்கும் லட்சக்கணக்கானோர் சொந்த ஊருக்கு செல்வர். அவர்கள் இப்போதே முன்பதிவு செய்து கொள்ளலாம். விரைவு பேருந்துகளில் முன்பதிவு அதிகம் இருந்தால் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும். சிறப்பு பேருந்துகள் அறிவிப்பு ஜனவரி முதல் வாரத்தில் வெளியிடப்படும் என்றும் அரசு போக்குவரத்து கழகத்தின் www.tnstc.in என்ற இணையதளம் அல்லது அதன் செயலி வாயிலாக முன்பதிவு செய்து கொள்ளலாம் என்று அதிகாரிகள் கூறியுள்ளனர். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணியில் ஈடுபடும் பூத் ஏஜெண்டுகளை தாராளமாக கவனிக்குமாறு தங்கள் கட்சி மாவட்ட செயலாளர்களுக்கு திமுக, அதிமுக தலைமைகள் உத்தரவிட்டுள்ளன. தமிழகத்தில் 2004ஆம் ஆண்டிற்கு பின் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணியை இந்திய தேர்தல் ஆணையம் இன்று துவங்கியுள்ளது. இந்த பணியில் ஓட்டுச்சாவடி அலுவலர்கள் ஈடுபட உள்ளனர். கடந்த 2002 மற்றும் 2005ஆம் ஆண்டு வாக்காளர் பட்டியல்கள் அடிப்படையில் வீடு வீடாக சென்று அங்குள்ள வாக்காளர்களுக்கு படிவம் வழங்க உள்ளனர். அங்கீகரிக்கப்பட்ட 12 அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் ஓட்டுச்சாவடி அலுவலர்களுடன் சென்று கணக்கெடுப்பு பணிகளை கண்காணிக்க தேர்தல் கமிஷனால் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி ஒரு ஓட்டுச்சாவடி அலுவலருடன் 12 பூத் ஏஜென்ட்டுகள் வரை செல்ல உள்ளனர். திமுக, அதிமுக பூத் ஏஜென்ட்டுகளுடன் கூட்டணி கட்சிகளின் பூத் ஏஜென்ட்டுகளும் செல்ல உள்ளனர். இவர்களுக்கு தேவையான பணம், உணவு உள்ளிட்டவற்றை கொடுத்து தாராளமாக கவனிக்குமாறு தங்கள் கட்சிகளின் மாவட்ட செயலாளர்களுக்கு திமுக, அதிமுக தலைமை உத்தரவிட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
தி.மு.க அமைச்சர் KN Nehru உள்ளிட்டோர் ஊழல் விஞ்ஞானிகள், பணபலத்தை நம்பித்தான் தி.மு.க தேர்தலை சந்திக்க உள்ளது என்று ஹிந்து மக்கள் கட்சி நிறுவன தலைவர் அர்ஜுன் சம்பத் கடுமையாக விமர்சித்துள்ளார். மேலும் அதிமுக பாஜக கூட்டணி வலிமையாக இருக்கிறது. இக்கூட்டணி திமுகவை வீட்டிற்கு அனுப்ப போகிறது. ஓ பன்னீர்செல்வம், செங்கோட்டையன், தினகரன், சசிகலா உள்ளிட்ட அனைவரும் திமுகவிற்கு எதிரானவர்கள். அவர்கள் திமுக ஜெயிக்கிற நடவடிக்கையில் ஈடுபட மாட்டார்கள். இந்த கூட்டணியை உருவாக்கியவர் அமித்ஷா. அதனை வலுப்படுத்த அமித்ஷா, பழனிசாமி உள்ளிட்டோர் முடிவு செய்வர். திமுகவை வீழ்த்த அவர்கள் ஒத்துழைப்பார்கள் என்றும் தி.மு.க அமைச்சர் KN Nehru உள்ளிட்டோர் ஊழல் விஞ்ஞானிகள். பாஜக திமுகவை குறிவைக்க வேண்டிய அவசியம் இல்லை. KN Nehru விசாரணையை சந்திக்க வேண்டும். பாஜகவை குறை சொல்லக்கூடாது. பணபலத்தை நம்பித்தான் தி.மு.க தேர்தலை சந்திக்க உள்ளது என்றும் கூறியுள்ளார். அத்துடன் இந்தியாவில் பெண்களுக்கு எதிராக அதிகம் பாலியல் குற்றங்கள் நடக்கக்கூடிய மாநிலமாக தமிழகம் மாறியுள்ளது. முதலமைச்சர் stalin வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்து அவதூறு பரப்புகிறார். பீகாரில் காங்கிரஸ் ஜெயிக்காது. அவர்கள் நீதிமன்றத்திற்கு தாராளமாக செல்லட்டும். மக்களை திசை திருப்புவதற்காக இந்த வேலையை செய்கிறார்கள். அரசு வேலை வாங்கி தருவதாக அமைச்சர் நேரு லஞ்சம் வாங்கியுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. முதலமைச்சர் அவரை டிஸ்மிஸ் செய்திருக்க வேண்டும். அமைச்சர்களின் ஊழல் அனைத்தையும் மக்கள் பார்த்து கொண்டு உள்ளனர். ஹிந்து ஓட்டு வங்கியை உருவாக்க நவம்பர் 9ஆம் தேதி சென்னையில் ஹிந்து மக்கள் கட்சி மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற உள்ளது என்றும் கூறியுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.